வணக்கங்க, வணக்கம். டுபாக்கூர் டிரேடிங் part nine. மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு எல்லோரும் எப்படி இருக்கீங்க? யாரும் வீடியோ பார்க்க போகிறதில்ல, பட் இருந்தாலும் ஏன்னா கொஞ்ச நாள் தொழில் கற்றுக்க போயிட்டேங்க. தொழிலில் சின்ன சின்ன தடுமாற்றங்கள், ஏமாற்றங்கள் இதெல்லாம் இருந்ததுனால கொஞ்சம் கற்றுக்கிட்டு தான் வருவோமே அப்படின்ட்டு போய் கொஞ்சம் பட்டையில் விட்டு வெல்டிங் கில்டிங் அடித்து வண்டி ஸ்டடி பண்ணி இப்போ தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகே, நம்ம சாப்டருக்கு போவோம். எப்பவும் போல் நம்ம இருக்கிறது கோல்டு ட்ரேடிங். நம்ம இப்போ ட்ரேடிங் வீக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம வச்சுருக்கிறது ஒன் டே கேண்டில். கோல்டு என்ன பண்ணுறான்? ஒன் டே கேண்டிலில் பார்த்தோம்னா ரெண்டு நாளாக தடுமாறுறான். நல்லா இங்கே ஒரு பேரஸாக வந்தான், இதுக்குள்ளேயே ஆடிக்கிட்டு இருக்கான். இங்கே அப்படியே போகிற மாதிரி போயிட்டு மறுபடியும் வந்து பீரியஸ் கேண்டிலாக வச்சிட்டான். இன்றைக்கி க்ரீன் கேண்டில் போட்டுக்கிட்டு இருக்கான். அப்போ இந்த கேண்டில் க்ரீனாக வருவானா அல்லது பீரியஸாக போவானா? இதுதானே மேட்ரு இன்றைக்கி. ஓகே, நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு ஃபோர் ஹவரில் போய் பார்க்குறோம். ஓகே, ஃபோர் ஹவர் ஃபோர் ஹவரில் ரெண்டு புல்லிஸ் கேண்டில் தான் போட்டிருக்கோம். அப்போ ஃபோர் ஹவரை ஒரு கோட்டை போட்டுவோம். ஓகே, இதுதான் டாப்பு. அடுத்தது பாட்டத்தில் ஒரு கோட்டை போட்டுக்குவோம். இது போன கேண்டிலோட நம்ம இந்த கேண்டில் எடுத்துக்குவோம். ஏன்னா நம்ம வந்து ஃபோர் ஹவருக்கு பண்ண போகிறது இல்லை, ஃபிஃப்டீன் நிமிட்ஸு த்ரீ மினிட்ஸ் தான் நம்ம எடுக்க போகிறோம். ஓகே, இப்போ ஒன் ஹவரை போய் பார்க்கணும். இப்படி தாங்க எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, அதுதான் கரெக்டாக இருக்குது. நான் இவ்வளோ நாள் பண்ணிய மிஸ்டேக்கு இதுதான். இதை பார்க்காம பார்க்காம போய் ட்ரேட் எடுத்துறது. இப்போ பாருங்கள், ஒன் ஹவரு தொடர்ந்து நாலு கேண்டில் வந்து ரெட்லேயே தான் வச்சுருக்கான். அப்போ இந்த கடைசி கேண்டில் மட்டும் பாருங்கள். இந்த கேண்டிலுக்கு என்னமோ பேர் சொன்னாரோ மறந்துட்டேன். இந்த கேண்டில் இப்படி வந்தால் அந்த இடத்துல இது வரைக்கும் நடந்ததை மாற்றி எழுதக்கூடியவன் என்று அர்த்தம். ஒன்று கீழேயும் போகலாம் அல்லது மேலேயும் வரலாம். சரி, அவன் எங்கேயோ போகட்டும், அவன் எங்கே போகிறான்னு கண்டுபிடிக்கிறதுனா எப்படி? எப்படின்னா இந்த கேண்டிலுக்கு மேலே போய் அவன் க்ளோஸ் வச்சான்னா மேலே போயிடுவான்.
இந்த கேண்டிலுக்கு கீழே வந்து க்ளோஸ் வச்சான்னா கீழே வந்துடும். அல்லது இடையிலேயே வச்சான்னா இடையிலேயே ஆடிக்கிட்டு இருப்பான், சைடு வேஸ்லேயே போயிட்டுருப்பான். அந்த சைடு வேஸை நீங்கள் கண்டுபிடிக்கணுன்னா ஒன் ஹவரை விட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு தாவுங்க. பார்த்தீங்களா, சைடு வேஸ்லேயே போயிட்டுருக்கான். இந்த சைடு வேஸை பிடிச்சாலே ஒரு சூப்பரான ட்ரேடு கிடைக்குங்க. நல்ல சைடு வேஸ்லேயே இருக்காங்களா, போயிட்டு இப்படி போயிட்டு இப்படி போயிட்டு ஒரு எம் பேட்டர்ன் மாதிரி போடுறான். இப்போ இங்கே வந்து வச்சு இது கீழே வந்து க்ளோஸ் வச்சுட்டான்னா கீழே வந்துடுவோம். இந்த இடையில ஒரு ட்ரேடு எடுக்கணுன்னா இப்போ ஃபஸ்ட்டு இங்கே வந்தான், இங்கெல்லாம் கண்டுக்கவே கூடாது. மறுபடியும் இங்கே போய் மேலே போய் க்ளோஸ் வச்சுட்டான். அப்போ கீழே வர்றான் ரீடெஸ்ட்டுக்கு. ரீடெஸ்ட்டுக்கு வர்றான்னா இந்த இடம் பாருங்கள், நான் கொஞ்சம் சுருக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கேண்டில் வச்சுருக்கான், இப்படி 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 இப்படின்னு. அப்போ நல்லா இங்கேருந்து மேலே போனவன் மறுபடியும் அந்த இடத்துக்கு வருவான். அதுதான் ரீடெஸ்ட்டு. அந்த நம்பிக்கையில் ஃபஸ்ட்டு இதை கூட நம்ம விட்டுறலாம். ஓகேங்களா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு ரீடெஸ்ட்டு இங்கே வந்தான். ஏன்னா எங்கே வந்து நமக்கு இதாகான்னு தெரியாது. பட் இந்த இடத்த நம்ம ஒரு இதாக கணிச்சு வைக்கலாம். ஏன்னா இங்கே நிறையா பிம்பிள்ஸ் இருக்கிறதுனால. இப்போ ஃபஸ்ட்டு ரீடெஸ்ட்டு இங்கே வந்துட்டான். மறுபடியும் போகிறோம். போயிட்டு இதுக்கு மேலே அவனால் போக முடியல, கிட்டேயே வரல. மறுபடியும் திரும்பி வரோம். திரும்பி வரையில் இந்த இடத்துக்கு கீழே வந்து அவன் க்ளோஸ் வைக்கக்கூடாது. அப்போ இந்த இடத்துல கம்பல்சரி ஒரு ட்ரேடை ட்ரை பண்ணிவிட்டு ஸ்டாப் லாஸை கொஞ்சம் கீழே தள்ளி போட்டுக்க வேண்டியதான். ஒரு ரெண்டு டாலர் நாலு டாலர் தள்ளி அஞ்சு டாலர் வரைக்கும் போடுறது பெட்டர். சப்போஸ் கீழே வந்து க்ளோஸ் வச்சான்னா க்ளோஸ். அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? அஞ்சு நிமிஷமோ மூணு நிமிஷமோ எடுத்துக்கோங்க. இப்போ நான் மூணு நிமிஷம் கேண்டில் வச்சுருக்கேன். மூணு நிமிஷம் கேண்டிலில் இங்கேருந்து வராங்களா, அப்படியே வந்துட்டு இந்த இடத்துக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த இடத்துக்கு வந்து ஒரு விக்கு மாதிரி வச்சுட்டு மேலே போகிறோம். ட்ரை பண்ணிட்டு மறுபடியும் திரும்பி வர்ற மாதிரி வந்துட்டு இந்த லெவலுக்கே வரல, சரக்குன்னு மேலே தூக்குறோம். இதெல்லாம் கண்டுக்கவே கூடாது. மறுபடியும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மறுபடியும் இங்கே வர்றோம், வந்து இதை உடைக்க ட்ரை பண்ணுறோம். அப்போ கரெக்டாக அந்த இடத்துல ஒரு ட்ரேடு, அந்த இடத்துல தான் நான் ஒரு ட்ரேடு போட்டேன். இங்கே இந்த இடத்துல ஒரு ட்ரேட் எடுத்தேன் நான், முந்நூற்றி முப்பத்தி நாலு. அது க்ளோஸ் பண்ணிட்டேன். ஹிஸ்ட்ரி போய் பார்த்தீங்கன்னா இந்த நானூற்றி நாலு இருக்குது பார்த்தீங்களா, கருப்பாக இருக்கிறதுனால சரியாக தெரில. இந்த நானூற்றி நாலு தான் நான் க்ளோஸ் பண்ணேன். ஒரு லாட்டு போட்டிருந்தேன், க்ளோஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இது கருப்பாக இருக்குது, நம்ம அதுக்கே போயிடுவோம். ட்ரேடிங் தான் நல்லா தெரியும். நான் எதுக்காக வெயிட் பண்ணேன் அப்படின்னா, இவன் இதை தாண்டி போய் க்ளோஸ் வைப்பானா அப்படின்னு வெயிட் பண்ணேன். பயப்புள்ள இதை தாண்டி ஒரே ஒரு விக்கு மட்டும் போயிட்டு வந்துட்டான். க்ளோஸ் வச்சுருந்தா க்ளோஸ், அதுக்கப்புறம் நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு ஓடிடணும். மறுபடியும் ஷார்ட் அடிக்கலாம் முயற்சி பண்ணக்கூடாது. ஏன்னா அதுக்கப்புறம் போனோம்னா டக்குன்னு மேலே போயிடுவான். இவன் இங்கேயே ரொம்ப நேரம் ஆடிக்கிட்டே இருந்தான். ஒரு பெரிய கேண்டிலாக போட்டிருக்கான் பாருங்கள். இந்த பெரிய ஒரு ரெட்டு போட்டிருக்கான் அந்த இடத்துல. ரெட்டை போட்டு மறுபடியும் மேலே போகிறான், ட்ரை பண்ணுறான், அதை பண்ணுறான், இதை பண்ணுறான். பட்டு இதுக்கு மேலே போய் அவன் எப்போ க்ளோஸ் வைக்கிறானோ அப்போ இந்த அந்த ஷார்ட் அடிச்சிருக்கான் பாருங்கள், அதை க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம ஓடிடணும். இப்போ அதுக்கு வந்து அவன் ஒரு இது கொடுக்குறான். எது கொடுக்குறான்? நான் மேலேயா இப்போ கீழேயான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்போ நம்மளோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கான். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கேண்டில் நல்லா அப்படி வந்து இங்கே வச்சுருக்கான். அடுத்தது அப்படியே போயிட்டு இழுத்துக்கிட்டே கிடக்குறான். கீழே வார மாதிரி ஒரு விக்கு மாதிரி இங்கே வச்சுட்டு, எங்கேங்க விக்கு மாதிரி வச்சுட்டு மறுபடியும் அதுக்குள்ளேயே வந்து க்ளோஸ் வச்சுக்கிட்டான். ஓகேங்களா? அதுக்குள்ளே ஒரு சின்ன வேலை. ம் இப்போ இவன் வேறு பொழுதுனிக்கு வந்துடுறான். இப்போ வந்து இவன் இதுக்கு கீழே வந்து க்ளோஸ் வச்சு ஒரு கேண்டில் எது இழுத்துட்டான்னா மறுபடியும் போயிட்டு இதை பெரிய இது ஒரு நமக்கு மெயினான இடம், இந்த இடத்த உடைக்கிறானான்னு பார்க்கணும். உடைச்சா கீழே போவான், இல்லை அப்படின்னா சைடு வேஸ்லேயே ஆடிக்கிட்டு இருப்போம். நமக்கு இந்த இடத்துல ஒரு நானூறுரூபாய் எடுத்துட்டோம். மறுபடியும் ஒரு ஷார்ட் அடிச்சிருக்கோம். இந்த ஷார்ட்டை வந்து ஏன்னா நம்ம ஏற்கனவே நானூறுரூவா சம்பாரிச்சிட்டோம். இதை எஸ்எல் எங்கே போடுறோம்னா ஒரு இந்த இடத்துல போட்டலாம், ஸ்டாப் லாஸ். ஏன்னா இந்த மாதிரி எடுக்கக்கூடாது தான், பட் இருந்தாலும் ஓகே. ஒரு நூறு நூறு இரநூறுவாய்க்கு ஒரு ரிஸ்க் எடுக்கிறோம்.
கொஞ்சம் மேலேயே போடலாம். இப்போ இந்த ஸ்டாப் லாஸை போய் அடித்தோன்னா நமக்கு நூற்றி இருபத்தி ரெண்டு ஒரு நூறு இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா போகும். நம்ம இந்த இடத்துல புக் பண்ணுனது இந்த நானூறுரூபா. இந்த ஒரு லாட் அடிச்சிருக்கோம், பை பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் ரெண்டு மூணு அடித்து க்ளோஸ் பண்ணியாச்சு. இதே நமக்கு போதும் அப்படின்னா ஒரே இதில் நானூறுரூபா லாபம் எடுத்துக்கிட்டு ஓடிடணும், திரும்பி பார்க்காம. ஓகேங்களா? இவ்வளோதாங்க சிம்பிளான மேட்ருங்க. சும்மா மேலேருந்து கீழே உழுவியில் இப்போ இங்கெல்லாம் உழுவுறான் பாருங்கள். இருங்க, ட்ரேடிங் வீக்கில் போகிறேன். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இங்கேருந்து உழுவுறான் பாருங்கள். இதெல்லாம் பெரிய பெரிய இது வைக்கணும். இந்த இடத்தெல்லாம் அவங்ககிட்ட போகவே கூடாதுங்க. நின்று பார்த்துக்கிட்டு இருக்கணுமாம். நான் இவ்வளோ நாள் என்ன பண்ணுவேன், இது கடையில் போய் பூத்துவேன். இந்த இந்த கோடு வருதா, இந்த இடத்த வச்சுட்டு இங்கே வந்து பூத்துவேன். அப்புறம் இங்கே வருதா, இங்கே வந்து பூத்துவேன். பூந்து பூந்து அடித்து அடித்து ரத்த கலரி ஆக்கிட்டான். இப்போ தான் நம்ம ஏதோ தப்பு பண்ணுறோம் அப்படின்ட்டு போயிட்டு நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், ஃப்ரெண்ட்ஸ் ட்ரேடிங் ஃப்ளோருன்ட்டு, அவர்கிட்ட போய் இந்தந்த மாதிரி தப்பெல்லாம் நடக்குதுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் நமக்கு அழகாக சொல்லி கொடுத்தாரு. ஏன்னா நம்மளும் வந்து ரொம்ப நாளாக ட்ரேடிங் பண்ணிகிட்ருக்கோம். சில சின்ன சின்ன தப்பு இருக்குது, அது நமக்கு தெரியல. யாருக்கிட்டா போய் கற்றுக்கிறது அப்படின்ட்டு நம்ம நானாக பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் நம்ம தலைவர்கிட்ட போனதுக்கப்புறம் தான் சும்மா சிம்பிளாக ரெண்டு மூணு கரெக்ஷன் சொல்லி கொடுத்தாரு. அப்போ நம்ம எந்தெந்த இடத்துல அந்தந்த தப்பு பண்ணுறோம் அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுச்சு. ஓ ஓ அட இந்த இடத்துலலாம் தேவையில்லாமல் நம்ம இடையில பூந்து பூந்து அடி வாங்கிட்டு வர்றோம். அந்த கரெக்ஷனை கரெக்ட் பண்ணிக்கிட்டு தான் இவ்வளோ பெரிய கேப் இப்போ வந்திருக்கேன். நல்லா தான் போயிட்டுருக்கு. இப்போ நான் பண்ணுறது ஃபண்டிங் அக்கௌண்ட்டு. இதை பாஸ் பண்ணுவோம். ஒரு அக்கௌண்ட் பாஸ் பண்ணிட்டேன், ரெண்டாவது அக்கௌண்ட் போயிட்டுருக்கு. இப்போ பாருங்கள், இப்போல்லாம் கொஞ்சம் தைரியமாக இருக்கும். ஒரு ட்ரேடிங் எடுத்தோமா, இவன் என்ன பண்ணணும், இதுக்கு மேலே வந்து க்ளோஸ் வைக்கணும். வச்சான்னா நம்ம இந்த இடத்துல ஸ்டாப் லாஸ் வச்சுருக்கோம். ஒன்று போய் ஸ்டாப் லாஸ் அடிக்கிட்டோம், தப்பே இல்லை. இல்லை இந்த இடத்துல போய் க்ளோஸ் வச்சுட்டான்னா கூட நம்ம அந்த இடத்துலையே க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த இடத்துக்கு போனால் ஒரு இரநூறு டாலர் போகும். இந்த இடத்துலையே நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோன்னா ஒரு நூறு டாலரில் போயிடும்.
ஒன்று ஸ்டாப் லாஸு அல்லது டேக் ப்ராஃபிட், எவ்வளோ வேணுமோ அதை எடுத்துகிட்டு போக வேண்டியதான். இவ்வளோ தாங்க ட்ரேடிங். சப்ப மேட்ரு தான். ஆனால் கொஞ்சம் நீங்களாக ட்ரேட் பண்ணிவிட்டு யாரோ ஒருத்தர்கிட்ட கொஞ்சம் கற்றுக்கிட்டு உள்ளே வந்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுதான் என்னோடய ஃபண்டிங் அக்கௌண்ட்டு. எழுபதாயிரரூவா ஃபண்டிங் அக்கௌண்ட்டு. எங்கடா அறுபத்தெட்டு தான் இருக்குங்கிறீங்களா? அது அப்படி தாங்க. அன்றைக்கி ஒரு ட்ரேடிங் போட்டுவிட்டு அப்படியே விட்டுட்டேன், அது கொஞ்சம் இழுத்துட்டு போயிடுச்சு. இந்த இது பாருங்கள், நேற்று ஒரு ட்ரேட் எடுத்தேன் கோல்டில் தான். இந்த ஆயிரத்தி அறநூறு இருக்குங்களா கோல்டு ஆயில். ஆயிலில் தான் நல்லா ப்ராஃபிட் வந்துச்சு. எல்லாம் பிரேக் ஈவன் அடிச்சிருக்கு பாருங்கள். ஏன்னா இப்போ கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் நமக்கு வந்து தெம்பாக இருக்குதுங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், தெரிஞ்சவங்ககிட்ட ஒரு கிளாஸ், கிளாஸ்னால் கிளாஸ் இல்லை, தொழிலை கற்றுக்கிட்டு வந்து சிறப்பாக செய்யுங்க. அதுக்குள்ளே ஒருத்தர் வந்துட்டாருங்க, என்ன பேசுன்னே தெரில. ஓகேங்க, இவ்வளோ தான் சிறப்பாக போயிட்டுருக்கு. என்ன பண்ணுறான்? ஓகே, இறங்கிட்டு இருக்கான். ஈஸி தாங்க, ஈஸியான இடத்துல ஈஸியாக ட்ரேட் பண்ணிட்டு போகலாங்க. வேகமாக இருக்கிற நேரத்தில் கொஞ்சம் சுதானமாக இருக்கணும். இப்போ கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கான். இந்த மாதிரி போகிற இடத்துல அழகாக ஒரு காசு எடுத்துக்கிட்டு இந்த எழுபத்தேழு ரூபா வந்துட்டான். ஓகே, தினம் ஒரு நூறு டாலர் சம்பாரித்தாலே ஓகே. இது ஃபண்டிங் அக்கௌண்ட்னால ஓகே, நம்ம கொஞ்சம் பெருசாகவே இறங்குறோம். நூறு டாலர் வந்தாலே எவ்வளோ ஆச்சு? ஏழாயிரரூவா ஆச்சா ஒரு நாளைக்கு. தினமும் ஒரு நூறு டாலர் அந்த ரேஞ்சில் போனாலே போதுங்க. ஜாலியாக வீட்டில் உட்காந்துக்கிட்டு ட்ரேட் பண்ணிக்கிட்டு. ஓகே, ரொம்ப நாள் ஆச்சுன்னு தான் இந்த வீடியோ போட்டேன். இனிமேல் அடிக்கடி வீடியோ போட ட்ரை பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம். இந்த ட்ரேடை வந்து நான் அதான் சொன்னேன், இங்கே ஸ்டாப் லாஸ் போட்டிருக்கேன். இந்த ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆச்சுன்னா ஆகட்டும், இல்லைன்னா இந்த இடம் வந்துச்சுன்னா கருப்பாக இருக்கிறனால தெரிலங்க நான் வரைகிறது கலரும். ஓகே, ம் வந்துட்டேன். இங்கே டிபி வச்சுருக்கேன் முந்நூற்றி முப்பத்தி மூணு அந்த ரேஞ்சில். ஒன்றை க்ளோஸ் பண்ணிட்டு இன்னொன்று விட்ருவேன், பிரேக் ஈவன் போட்டு வச்சுருவேன். ஏன்னா மார்க்கெட் இதை உடைக்காமல் கீழே இருக்குன்னா கீழே போயிடுவோம். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் கீழே போயிட்டு வந்தால் தான் நல்லாயிருக்கும் மார்க்கெட்டு. ஒரு ஃபோர் ஹவரில் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹவர் போய் எடுத்துகிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த ஃபோர் ஹவர் பாருங்கள், ரெண்டு கேண்டில் வந்து ஒரே இடத்துல வச்சுருக்கான். அப்போ கீழே வந்து ஒரு முந்நூற்றி இருபத்தி மூணு அந்த ரேஞ்சு போனால் சூப்பராக இருக்கும். அதுக்காக வெயிட்டிங். ஓகேங்க, இன்னொரு நாள் பார்ப்போம். பாஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நன்றி, வணக்கம்.